சமீபத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படம் டான் பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்டாலும் அந்த படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரெட் ஜெயண்ட் சார்பில் இன்பன் உதயநிதி தான் வெளியிட்டார். இதன் மூலம் அவர் தந்தையின் பாதையில் தயாரிப்பு துறையில் காலடி எடுத்து வைத்துள்ளார். இட்லி கடை படத்தின் தயாரிப்பு செலவு 60 கோடி முதல் 80 கோடி வரை இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த படம் இதுவரை உலகளவில் 55 கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்ததாக தெரிய வருகிறது. இதனால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு இன்பநிதிக்கு வர்த்தக வெற்றி பெறவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமாவில் விஜய் அவர்கள் நடித்த குருவி திரைப்படத்தை தயாரித்து தயாரிப்பாளராக அறிமுகமானார். பின்னர் சூர்யா நடித்த ஆதவன் திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்திலும் நடித்தார். அதைத் தொடர்ந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தின் மூலம் ஹீரோவாக சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். தற்போது பல முன்னணி நடிகர்களின் வாரிசுகள் ஹீரோவாக உருவாகி வரும் நிலையில் இப்போது இன்பன் உதயநிதியும் தந்தை போல தயாரிப்பாளர் மற்றும் ஹீரோவாக களமிறங்கப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதாவது மாமன்னன் படத்தை உதயநிதி ஸ்டாலினை வைத்து இயக்கிய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தற்போது துருவ் விக்ரம் நடித்துள்ள பைசன் திரைப்படத்தை இயக்கி வருகிறார். இந்த படம் தீபாவளி அக்டோபர் 17ஆம் தேதி அன்று வெளியாக இருக்கும் நிலையில் அடுத்ததாக தனுஷுடன் கூட்டணி வைத்து படம் பண்ண போவதாக தகவல் வெளியானது. ஆனால் அந்த படத்திற்கு முன்பாகவே மாரி செல்வராஜ் இன்பன் உதயநிதியை ஹீரோவாக வைத்து ஒரு சமூக கருத்தை மையப்படுத்திய படத்தை இயக்க திட்டமிட்டுள்ளதாக சினிமா வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.